இப்போ என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா, சுவையான ஸ்பைசியான நெத்திலி மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் ட்ரெடிஷ்னல் முறையில் பாட்டில் பண்ண போகிறோம். இது எல்லாமே இன்க்ரீடியன்ஸு, அதுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸ்.
வெந்தயம்,
கடுகு போட்டிருக்கோம்,
சோம்பு, வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய் எண்ணெய், பூண்டு.
இப்போ கார்லிக் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை போடுறோம். நல்லா வணக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வணக்கி வச்சுருக்கிற எல்லா ஐட்டத்துலேயும் போட போகிறோம். திரும்பவும் நல்லா வணக்கணும். இப்போ தேவை தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம், திரும்பவும் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துறோம். அடுத்தது சில்லி பவுடரு. காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. இப்போ மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துறோம். பெருங்காயம் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க தேவையான அளவுக்கு. திரும்பவும் எல்லாம் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணுங்கள்.
புளிக்கரைச்சல் வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா புளிக்கரைச்சல் போட்டே ஆகணும். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா கொடும்புளின்னு ஒன்று இருக்குது, கொடும்புளி போட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நீங்கள் குக் பண்ணணும். அதனால் கொஞ்சம் நேரம் அதை மூடி வச்சுருங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இல்லை ஒரு நிமிஷம் கழித்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். பச்சை வாசம் சுத்தமாக போயிருச்சு. இப்போ நம்ம சோம்புவும் தேங்காயும் அரைச்சி வச்சுருக்கோம். அதை ரெண்டையும் திரும்ப இது கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். திரும்பவும் இந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு திரும்பவும் கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சு குக் பண்ணணும். இப்போது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி ஸ்டேஜில் தான் நம்ம நெத்திலி மீனை போட போகிறோம். ஏன்னா நெத்திலி மீன் வந்துட்டு ரொம்ப அதிக நேரம் குக் பண்ண வேண்டாம். அதிகபட்சமே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் குக் பண்ணாலே போதும். ஏன்னா மீதி இருக்கிற அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் இறக்கி வச்ச உடனே அது குக் ஆயிரும்.
வெந்துருச்சு.
பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கூடிய ஆகலை, அதுக்குள்ளே ஓரளவுக்கு குக் ஆயாச்சு. இப்போ சூடான சுவையான நெத்திலி மீன் குழம்பு அது பாட்டில் ரெடியாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.